ஸ்ரீ குருப்யோ நம. இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். காஞ்சி காமகோட்டி பீடத்தில் புதிதாக பீட்டாரோகணம், பீட்டத்தில் ஏறி இருக்கிற ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி அவருடைய சிஷ்யனாக ஸ்வீகரணம் ஏற்றுக்கொள்ளுதல், தண்டன் தண்டம் துவஜத்தோட கூடிய தண்டம் கொடுக்கக்கூடிய சந்நியாச தீட்சை, அப்படி ஒரு வைபவம் காஞ்சிபுரத்தில். அதை முடித்துட்டு இங்கே வந்து நான் இந்த ரெக்கார்டிங் செய்கிறேன். சந்நியாசம், நியாசம் அப்படின்னா தியாகம், சந்நியாசம் சத்தான ஒரு நியாசம், சத்தியமான ஒரு நியாசம். இது இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். மற்ற எங்கும் மற்ற இந்த மனப்பான்மை மனுஷனுக்கு இருக்கல வாய்ப்பு இருக்குது. உலக வாழ்க்கையில் அடிபட்டு அடிபட்டு போதும்பா அப்படிங்கிற எண்ணம் வர வாய்ப்பு இருக்குது எல்லா சமுதாயத்திலையும், எல்லா பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் மத்தியிலும். ஆனால் சந்நியாசங்கிற ஒரு ஏற்பாடு வைத்து, தர்மத்திலேயே ஒரு அடிப்படையாக வைத்து, அதனால தான் இந்த தேசத்தில் ஒரு நபிகளோ ஒரு தூதுவரோ இல்லாமல் தொடர்ந்து அற்புதமான சாது புருஷர்களும் உயர்ந்த ச மகாத்மாக்களும் இந்த தேசத்தில் உருவாக்கியிருக்க உருவாகியிருக்கு. அப்படிப்பட்ட அந்த சந்நியாசம், அதை பற்றி கீதை என்ன சொல்லுது, ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன சொல்கிறான், அதுதான் இங்கே நாம் சர்ச்சை செய்கிறோம். சின்ன வயசுலேருந்து நாம் நிறைய நான் சன்னியாசிகளோட பழகியிருக்கிறேன், பக்கத்தில் இருந்திருக்கிறேன். அவர் மேடையில் பிரசங்கம் பண்ணும்போது பக்கத்தில் உட்கார்ந்து இருந்திருக்கேன். பலரை பல சன்னியாசிகளோட இன்டராக்ட் செஞ்சுருக்கிறேன். எனக்கு சந்நியாசம் பற்றி ஆரம்பத்தில் அறிமுகமான ஒரு விஷயம், ஏக வஸ்திரதாரி சன்னியாசி, ஒரு வஸ்திரம் அணிந்திருப்பவன், கீழிருந்து மேலே வரைக்கும் ஒரே வஸ்திரத்தை சுருட்டி உடம்புல சுற்றி இருக்கிறான். ஏக வஸ்திரதாரி சன்னியாசி. த்விவஸ்திரதாரி கிரகஸ்தி. கிரகஸ்தன் வந்து ரெண்டு வஸ்திரங்கள் அவனுக்கு. இது எல்லா சம்பிரதாயங்களும் இதை ஏற்றுக்கிறதா தெரியாது. ஆனால் இது ஒரு ஹையஸ்ட் ஐடியல் ஏகவஸ்திரம். அதில் தான் கோபீனதாரி சன்னியாசிகள் இருக்காங்க. ஒரே ஒரு துண்டு அணிந்து உலகம் முழுக்க சுற்றிய ஹரிதாஸ் சுவாமிகள் இருக்கிறாரு. ஒரே ஒரு துண்டு தான்.
அப்படி ஏகவஸ்திரதாரி சந்நியாசி. அதே போல் சந்நியாசத்தோட அடைண்டு அடையாளமான ஒரு இன்னொரு விஷயம் இந்த காவி வஸ்திரம். காவி வஸ்திரம் பகவா அப்படின்னு அந்த வஸ்திரம், அந்த நிறத்துக்கு பேர் பகவா. தூய்மையானது, நிர்மலமானது, அக்னியை போன்ற தேஜஸ் கொண்டது. சூரியன் விடிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன் வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நிறம் பவித்திரமானது, ஆனந்தமானது. இது எல்லாவற்றையும் குறிக்கிற மாதிரி அந்த காவி பகவா, அந்த காவி வஸ்திரம். இது சன்னியாசியோடைய இன்னும் இன்னொரு அடையாளம். பொதுவாக கிரகஸ்தர்கள் காவி அணியக்கூடாது, வஸ்திர காவி வஸ்திரத்தை. ஆனால் இப்போ அது சபரிமலைக்கு போகிறவங்க அவரவர் இது ஒரு புதிய ஒரு ஃபேஷனாக வந்துட்டுருக்கு. சரி, ஏதோ. மூன்றாவது விஷயம், இந்து தர்மத்தில் சந்நியாசம் நம்முடைய வாழ்க்கை முறையிலே ஒரு பகுதியாக சொல்லப்பட்டிருக்கு. வர்ண ஆசிரம தர்மம் நம்ம இந்து தர்மத்துக்கு இன்னொரு பேர். சதுர்வர்ணங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் கீதையில் சொல்லியது போல சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகச விபாகயோ பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாஞ்ச பரந்தப. நாலு வர்ணங்கள் நானே உருவாக்கினேன் அப்படின்னு சொன்னார். ஸோ சமுதாயத்துடைய அமைப்பில் நாலு வர்ணங்கள், நாலு விதமான மனப்பான்மை உள்ளவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு வர்ணம். அடுத்தது குணக்கர்ம விபாகசகன்னர். குண அடிப்படையில், கர்மங்கள் அடிப்படையில் அந்த விபாகம், அந்த பிரிவின். வர்ணம் ஆசிரமம் என்பது ஒரே ஒரு வாழ்க்கையில் நாலு பகுதிகள், டைம் ஃப்ரேம்ஸ், டைம் ஒரு ஒரு கால பகுதிகள். ஆரம்பத்தில் பிரம்மச்சரியம், மாணவர் பருவம், சன் வேத பாடசாலைக்கு போய் கற்றுக்கொள்ளும் பருவம், டிசிப்ளினாக இருக்கணும், எளிமையாக வாழணும், எளிமையான உணவு, உணவை பற்றி ரொம்ப ஆவ ஆரவாரப்படாமல் வாழணும், எளிமையான உடைமைகள் இருக்கணும், எளிமையான வஸ்திரங்கள் இருக்கணும், படிப்பு மட்டுமே அப்படிங்கிற பருவம் பிரம்மச்சரிய பருவம். வித்யார்த்தினோ குதோ சுகம், வித் சுகார்த்தினோ குதோ வித்யா. வித்யார்த்தியாக வேண்டுமென்றால் சுகத்தை புறக்க தள்ளி வைக்கணும். சுகத்தை நாடுபவனாக இருந்தால் அவனுக்கு வித்யை கிடைக்காது அப்படின்னு ஒரு நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. ரெண்டாவது கிரகஸ்தம்.
ஒரு நிலையான கிரகத்தை ஏற்படுத்தி அதில் ஸ்தம் நிலையாக இருத்தல், குடும்ப வாழ்க்கை, உலக வாழ்க்கை, உலகாயுத காரியங்கள், கடமைகள், அதையெல்லாம் செய்யக்கூடிய ரெண்டாவது பருவம். மூன்றாவது பருவம் மெதுவாக அந்த குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகி சமுதாய வாழ்க்கை, தர்ம வாழ்க்கை, கோவில்கள், அப்படி பொதுவான காரியங்களில் நேரம் கொடுத்து உழைப்பை கொடுத்து மெதுவாக வீட்டிலிருந்து குடும்பத்திலேயே அதனுடைய பற்றுகளிலிருந்து விலகக்கூடிய ஒரு பருவம். நான்காவது சந்நியாசம். இதுதான் காட்டை நோக்கி போய் பரமாத்ம சிந்தனையில் மட்டுமே வாழ்ந்து இருத்தல். அப்படி நான்கு ஆசிரமங்கள், அதில் சந்நியாசம் கடைசி. ஆனால் இப்போ எல்லாம் வந்து நிறைய இளம் வயசு சன்னியாசிகள், சிறிய இளைஞர்களே சன்னியாசிகளாக வரக்கூடிய ப காலம். பிரம்மச்சரியத்திலேருந்து நேர சந்நியாசம், கிரகஸ்தத்திற்கு போகாமல் அப்படியெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இது ஒரு விதத்தில் ஆரம்பித்து வைத்தவர் ஸ்ரீ ஆதிசங்கரர். அதற்கு முன்பு ராமாயண காலத்தில் அப்படி சன்னியாசிகள் எங்கு குறிக்கு குறிப்பிடப்பட்டாங்களா தெரியல. காட்டுக்கு போய் காட்டில் இருப்பார், குருகுலங்கள் காட்டில் முடிந்தால் நடத்துவார், குழந்தைகள் அங்கே வரும். மூ மூணாவது ஜென்ரேஷனுக்கும் முதல் ஜென்ரேஷனுக்கும் நடுவில் ஒரு லிங்க் ஏற்படும், அவர்களுடைய வாழ்க்கை அனுபவம் இந்த குழந்தைக்கு கிடைக்கும். அப்படி அவர்கள்லாம் அதிகமான பேர் ரிஷிகள், ரிஷிகள் சன்னியாசிகள் இல்லை, குடும்பத்தோடு வாழ்ந்தவர்கள், ரிஷி பத்னிகள் இருந்தாங்க. வசிஷ்டர், அருந்ததி என்றால் சேர்த்தே குறிப்பிடப்படுவர் ரெண்டு பேரும், அப்படித்தான் இருந்தது. சன்னியாசிகள் அனானிமஸாக எங்கோ ஒரு இடத்துல ம மலையிலையும் அங்கே இருந்திருப்பாங்க. ஸோ அதை பற்றி பெரிய குறிப்பு இல்லை. ஆனால் ஆதிசங்கரர் காலத்திற்கு பிறகு அவரே சொல்கிறார், இது ஆபத் தர்மம், இளம் வயசில் சந்நியாசம், பிரம்மச்சரியத்திற்கு பிறகு சந்நியாசம் ஆபத் தர்மங்கிற. இன்றைக்கு நாட்டில் இந்து தர்மத்துக்கு சமுதாயத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து நாலு பக்கமும் சூழ்ந்து இருக்கு. வேதத்தை புறக்கணித்து, வேதத்தை துவேஷம் செய்து, வெறுத்து ஒதுக்கி, வேதத்தை கண்டனம் செய்து அரசாங்க ஆதரவோடு நாஸ்திக தர்மங்கள் வளைந்துட்டு வருது. நிர்வேத வேதத்தை எதிரான வேத கருத்தோடு ஒத்துப்போகாத தர்மங்கள், சம்பிரதாயங்கள் அரசாங்க ஆதரவோடு. அப்போ அரசாங்கம் வெளிப்படையாக ஒரு குறிப்பிட்ட தர்மத்துக்கு சார்ந்து நின்று, இது நம்ம நாட்டில் பழக்கம் இல்லை. எல்லா சம்பிரதாயங்களும் இருக்கும், அரசன் குறிப்பிட்ட ஒரு சம்பிரதாயத்தை ஸ்பான்சர் செய்ய மாட்டார், ஆதரிக்க மாட்டார்.
பொதுவானவராக இருப்பார். இவர் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள்னு. அதுதான் இந்த நாட்டு பழக்கம். ஆனால் பௌத்த அரசர்கள் வந்த பிறகு பௌத்த சம்பிரதாயத்தை மட்டுமே ஆதரிக்கக்கூடிய அரசாங்கங்கள் அப்படி தேசம் முழுக்க பரவிய காலத்தில் தான் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஒரு ஒன்பது வயசு சிறுவன், பௌத்த சம்பிரதாயம் பரவாத, தேசம் முழுக்க பரவி இருக்கிற பௌத்த சம்பிரதாயம் பரவாத ஒரு சிறிய பகுதி தெற்கில் இருந்தது, கேரளம்ங்கிற அந்த பகுதியில். அங்கே பிறந்து தூய்மையான வேத அத்தியாயனம் செய்து ஒன்பது வயசுக்குள்ளே கூர்மையான புத்திசாலியாக இருந்ததுனால எல்லா விஷயங்களும் படித்து படித்து நார்த்தில் காசிக்கு போனவர்கள்லாம் சொல்லக்கூடிய கூற்றிலிருந்து சனாதன இந்து தர்மத்துக்கு ஆபத்திற்கு, தேசம் முழுக்க இந்த மாதிரி ஒரு நாஸ்திக தர்மம் வளர்ந்துட்டு வருது அப்படிங்கிற பேச்செல்லாம் கேட்டதில் சங்கல்பம் செய்கிறேன், நான் இதில் இதை களைந்தெடுக்கணும், மீண்டும் வேத ச தர்மத்தை சனாதன தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு கணக்கெடுத்து ஒன்பதாவது வயசில், சிறிய வயசு, குழந்தை பருவம் மாறாத வயசு, வீட்டை விட்டு வெளியேறு வெளியேறி தேசம் முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி முப்பத்தி ரெண்டு வயசே வாழ்ந்த அவர் தேசம் முழுக்க ரெண்டு மூணு தடவை சுற்றி வந்து அங்கே பத்ரிகாசிரம் வரைக்கும், அங்கே காஷ்மீர் வரைக்கும், அங்கே நேபாளம் வரைக்கும், இங்கே காமாக்கியாவும் ஒரிசா ஜெகநாத்புரி வரைக்கும் அப்படி தேசத்தில் நடந்தே சுற்றுப்பயணம் செய்து சந்நியாசத்துடைய இளம் வயசு சந்நியாசத்துடைய உடம்புல ஆற்றல் இருக்கும்போது, இளமை இருக்கும்போது, பெரிய ஊர்ஜா ஒரு எனர்ஜி இருக்கும்பொழுது இந்த சமுதாய காரியம் செய்யப்படணும். கண்ணு போச்சு, காது போச்சு, அந்த வயசான தள்ளா தள்ளிய காலத்தில் தள்ளாத காலத்தில் போய் தர்மத்துக்கு பெருசாக என்ன செய்ய முடியும்? இளம் வயசு சன்னியாசிகள். அப்படி ஒரு பாரம்பரியத்தை அவர் ஆரம்பித்து வைத்தார். நாலு கார்னரில் நாலு மடங்களை ஸ்தாபனம் செய்தார் இந்து தர்மத்தை பாதுகாக்க. அதற்கு பிறகு அது வழி வழியாக அங்கே சன்னியாசிகள் அடுத்தடுத்த பீடாதிபதிகள் தோன்றி வராங்க. இப்படி ஒரு பாரம்பரியத்தில் இன்றைக்கு காஞ்சி மடத்தில் அடுத்த சங்கராச்சாரியர் நியமிக்கப்பட்டார். நேரடியாக நான் அதை கண்கூடாக பார்த்தேன். ரொம்ப அழகான ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களாக இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறது, அதுவே ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒன்று. அதை பற்றி நான் நம்ம அப்புறம் பேசுவோம், வேற ஒரு வீடியோவில் பேசுவோம். கீதை இந்த சந்நியாசத்தை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, முதல்ல சந்நியாசம் போன்ற ஒரு சர்ச்சைக்கு வரக்கூடியது அர்ஜுனன் வாயில. அர்ஜுனன் சொல்கிறான், இந்த போரில் ஈடுபட்டு அவர்களெல்லாம் கொன்று நான் ராஜ்யத்தை அனுபவித்ததை விட, போரில் ஜெயித்து ராஜ்யத்தை அனுபவித்ததை விட பிச்சை எடுத்து சாப்பிடுவதே எனக்கு மேலானது அப்படின்னு சொல்கிறான். பிச்சை எடுத்து சாப்பிடுவதுன்னு சொன்னாலே சன்னியாசி தான். அப்போ பிச்சை பிச்சைக்காரர்கள் கிடையாது. இன்னைக்கு கோயில் வாசலில் பிச்சைக்காரர்களும் காவி போடுறாங்க.
அவர்கள்லாம் சன்னியாசி இல்லை. சன்னியாசியாக இருந்தால் ஏதோ ஒரு கவளம் கிடைத்த உடனே அவர் வாட்டுக்கு அந்த இடத்த விட்டு போயிடுவார். அன்றைய சோறு கிடைத்தா போதும். பணத்தை சேர்த்து வைத்து சொத்து சேகரிக்க மாட்டார். பணம் சாப்பாடு வேண்டாம் எனக்கு பணமாக கொடுன்னு கேட்க மாட்டார். இதெல்லாம் வெறும் பிச்சைக்காரங்க, ஒரு பொழைப்பு. ஆனால் சந்நியாசமுடைய முதல் விஷயம் பிக்ஷை. பிக்ஷையில் சாப்பிடணும். அதுவும் மூணு வீட்டில் மட்டும் கேட்கணும், ஐந்து வீடுகளுக்கு மட்டும் போகணும். ஒரு ஊரில் மூணு நாளைக்கு மேலே தங்கக்கூடாது. இங்கே நல்லா சாப்பாடு கிடைக்கிறதுன்னா அவன் இங்கேயே தங்கிடக்கூடாது. இப்படியெல்லாம் கண்டிஷனோட சந்நியாசம். அதில் ஆதிசங்கரர் வழிவகுத்த வகையில் இந்த விஷயம் நடக்கிறது. இப்போ அர்ஜுனன் சொல்வது அப்படிப்பட்ட ஒரு நிலை தான். வேண்டாம் எனக்கு இந்த யுத்தம், பெரிய பாவம், நான் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொள்கிறேன்னு சொல்கிறான். அவனுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் இதை ஆதரிப்பார்னு நினைக்கிறான். ஸ்ரீகிருஷ்ணன் நான் ரொம்ப தர்க்கமாக பேசுகிறேன், ரொம்ப நியாயமாக பேசுகிறேன், என்னுடைய கருத்தை எவ்வளோ உயர்ந்த விஷயத்தை சொல்கிறேன், அதனால் என்னுடைய கருத்தை அவர் ஆமோதிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணன் ஆமோதிக்கலை, சும்மா அவரை பார்த்து சிரித்து புன்னகையோடு உட்கார்ந்துருக்கார். அர்ஜுனனுடைய ரெஸ்ட்லெஸ்னஸ் அதிகமாகுது. அவன் இது ஆழமான ஒரு கருத்து கொள்கையோடு கருத்து கன்விக்ஷனோடு பேசினானான்னு பார்த்தா இல்லை. அப்படி இருந்தால் அவன் என்ன செய்திருக்கணும்? போயிட்டு வரேன், நீங்கள் போட்டுங்க சண்டை, ராஜ்யத்தை வாங்குங்க, வாங்காமல் போங்க, எனக்கு நான் யுத்தம் போட போரிட மாட்டேன் அப்படின்னு ரதத்தை விட்டு இறங்கி யுத்த கஷேத்திரத்தை விட்டு போயிருக்கணும் இமாலயை நோக்கி. போகலை, அழுதுகிட்டு பின்னால் உட்காந்து குலைந்து உட்கார்ந்து இருக்கிறான் ரதத்தில். அப்போது அவன் குழப்பத்தில் இருக்கிறான்னு ஸ்ரீகிருஷ்ணனுக்கு புரியுது. குழப்பத்தில் இவன் பெரிய பெரிய வார்த்தைகளை பேசுவதை அதனால் அவர் ஆமோதிக்கலை. பிறகு கீதை சொல்கிறார். அதனால் அது கூட ஒரு வகையில் சந்நியாசத்தை பற்றி கீதையில் இருக்கிற ஒரு பகுதி தான் அர்ஜுனன் பேசியது. இப்போ ஸ்ரீகிருஷ்ணன் பேசுவது எங்கெங்கே என்ன மாதிரி இருக்கு பாருங்க. ஐந்தாவது அத்தியாயம் கர்ம சந்நியாச யோகம். அது ரொம்ப அழகான ஒரு அத்தியாயம். கர்ம சந்நியாசம், கர்ம யோகம், ரெண்டு வழிமுறைகளை அவர் பேசுகிறார். சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகஞ்ச சம்சசி எச்ரேய ஏதையோரைக்கன் தன்மே ப்ரூஹி சுனிச்சிதம். எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லையா, ரெண்டையும் சொல்லி சொல்லி மாறி மாறி சொல்லி குழப்புற நீ. கர்ம சந்நியாசம்னு சொல்லு, கர்ம யோகம்னு சொல்லு. கர்ம சந்நியாசம்னா கர்மங்களை எல்லாம் விட்டு விட்டு காட்டுக்கு போவது.
எல்லா காரியங்கள் கடமைகள் எதுவும் கிடையாது. உலகாயுதமான எந்த கரியமும் கிடையாது. செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு ஒன்றும் கிடையாது. போய் இருப்பேன், மரத்தடியில் படுப்பேன், ஏதோ எப்படியோ வாழ்வோம். கர்ம சந்நியாசம், கர்ம யோகம் உலகத்தில் இருந்து, உலக வாழ்க்கையிலிருந்து, உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை, கர்மங்களை, எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்து, ஆனால் அதில் பற்று வைக்காமல் வெளியில் விலகி இருப்ப, அதாவது கிரகஸ்த வாழ்க்கை, நல்லதொரு ஆதரணம், உதாரணமான கிரகஸ்த வாழ்க்கை, கர்ம யோகம். இது ரெண்டில் எதுயா எனக்கு மேன்மை தரும், இதான் ஒன்று சொல்லு அப்படிங்கிறான் அர்ஜுனன். அங்கே அவர் சொல்கிற பதில், சந்நியாச கர்மயோகச்ச நிஸ்ரேயசகராவோ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. ரெண்டும் ஸ்ரேயஸ் அளிக்கக்கூடியவை தான், ரெண்டும் மேன்மை தரக்கூடியவை தான். கர்ம சந்நியாசம் கர்மயோகம் ரெண்டுமே உயர்ந்தவை தான். இருந்தாலும் கர்ம சந்நியாசத்தை விட கர்மயோகம் விசேஷமானது. கர்ம சந்நியாசம் எல்லாத்தையும் விட்டு போய்விடுவது ரொம்ப சுலபம், எல்லாத்தையும் விட்டு போயிடலாம். ஆனால் இங்கே எல்லா வகையான குடும்ப பொறுப்புகளில் இருந்து கடமைகளை செய்து, ஏமாற்றங்களை சந்தித்து, வெற்றிகளை சந்தித்து, தோல்விகளை சந்தித்து, சுகதுக்கங்களை அனுபவித்து, இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கத்துலேருந்து இடிபட்டு, மலர் மாலைகளும் கிடைத்து, பாராட்டும் கிடைத்து, எதிர்ப்பும் கிடைத்து, இப்படி ஒரு ஒரு டர்புலண்ட் ஒரு வாழ்க்கை முறையில் அமைதியாக இருப்பது, இதிலிருந்து விலகி இருப்பது, நிராசக்தமாக இருப்பது, பற்றில்லாமல் இருப்பது, எல்லா கடமைகள் எல்லாவற்றையும் தன் சார்பாக செய்ய வேண்டிய அத்தனையும் செய்வது, ஆனால் மற்றவர்கிட்டேருந்து எந்த வகை எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பது, இப்படி ஒரு கர்மயோகம் அது விசேஷமானதுன்னு சொல்கிறார். இது ஐந்தாவது அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு இடத்துல ஆறாவது அத்தியாயத்தில் நேரடியாக சந்நியாசம் பற்றி ஆரம்பிக்கிறார். அனாஸ்ரித கர்ம பலங் காரியம் கர்ம கரோதிய ச சந்நியாசி. அனாஸ்ரித, இப்போ நான் இந்த சுவத்தை ஒட்டி இருக்கிறேன், சுவத்தை சார்ந்து இருக்கேன். சுவத்து மே என்னை சாய்ந்திருப்பதனால அது என்னை ஆதரிக்கும், அது எனக்கு துணை நிற்குங்கிற ஒரு நிம்மதியில் நான் அதை சார்ந்து அமைதியாக இருக்கிறேன். சார்ந்து இருப்பது அது நமக்கு ஒரு உள்ள ஒரு அமைதி கொடுக்கிறது. கவலை இல்லை, எனக்கு இருக்கிறான் அப்படின்னு. அந்த மாதிரி அனாஸ்ரித கர்ம பலம், கர்மங்களின் பலனை சாராது இருத்தல்.
அனாஸ்ரித கர்ம பலம். நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் அதுக்கு பலன் நம்ம எதிர்பார்க்கிறோம். சின்ன சின்ன விஷயம். இப்போ இந்த வீடியோ போடும்பொழுது இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கணும், எத்தனை பேர் பார்த்தாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணாங்க, இதெல்லாம் தான் நம்ம பார்க்கிறோம். அது கர்ம பலம். தெருவில் கிடந்து விழுந்து கிடக்கிற ஒரு பர்ஸு, பணம் நிறைய பணம் இருக்கிற பர்ஸை எடுத்து உரியவருக்கு கொடுக்கும்போது சுற்றி யாராவது பார்க்குறாங்களா, ஒரு பாராட்டு கண்ணோட பாராட்டு வா மனசு முகத்தோடு என்ன பார்க்கிறாரா, அந்த யாருக்கு நான் பர்ஸை அவருடைய உரியவருக்கு கொடுத்தேனோ அவர் ஒரு thanks சொல்கிறாரா, ஒரு ப நன்றி உணர்வு அவர் முகத்தில் தெரிகிறதா, இதெல்லாம் எதிர்பார்ப்பு பலன். நான் செய்தது சும்மா கீழே கிடக்கிற பர்ஸை எடுத்து அவன் கையில் கொடுத்தது, ஆனால் ஒரு சின்ன பலன் எதிர்பார்க்கிறோம். இப்படி அல்ப விஷயத்திலிருந்து எடுத்து பெரிய விஷயம் வரைக்கும் பலனை எதிர்பார்த்து செய்ய செயல்களை செய்வது இது நமக்கு சகஜமாக அதுதான் பழக்கமாக இருக்குது. அனாஸ்ரித கர்ம பலன் மீது சார்ந்திராமல் கர்மங்களை செய்வது சந்நியாசத்துக்கு அவர் கொடுக்கிற ஒரு டெஃபினேஷன். அனாஸ்ரித கர்ம பலன் காரியம் கர்ம கரோதிய அப்படிங்கிறார். இது சன்னியாசியுடைய முதல் லட்சணமாக அவர் சொல்றார். ரெண்டாவது, அங்கே பதினெட்டாவது அத்தியாயத்துக்கு போகிறோம். அங்கே என்ன சொல்றாரு? அவன் கேட்குறான், கிம் தத் பிரம்ம சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் இல்லை, சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்துவமிச்சாமி வேதித்தும், எனக்கு இதை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன், சந்நியாசத்தை பற்றி அதனுடைய தத்துவத்தை பேசிக்கு அறிந்து கொள்ள விரும்புகிறேங்கிறான். அப்போது அவர் சொல்கிற பதிலை பாருங்க. காமியானாங் கர்மணான்யாசம் சந்நியாசம், காமத்துடன் கூடிய செயல்களை விடுவது, ஒழிப்பது, தியாகம் செய்வது, காமத்துடன் கூடிய செயல்கள். சகாம கர்மம், புத்திரகாமேஷ்டி யாகம், குழந்தை வேணும்னு ஹோமம் செய்வது, வேற வேற சத்ரு விநாச ஹோமம் என்னெல்லாமோ இருக்கான், எதிரியை அழிக்கணுங்கிறதுக்காக ஹோமம் செய்வது, இதெல்லாம் வேதத்திலே இருக்குன்னு வேற சொல்லிக்கிறாங்க. வேதத்தில் இதை பற்றியெல்லாம் குறிப்பு இருக்குது. சரி, எனக்கு தனியாக ஒன்று வேண்டாம், உலக கல்யாணத்துக்காக உலக நன்மைக்காக மழை பொழிய வேண்டும், அதற்காக ஒரு கடமை செய்வது, தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும், அதற்காக செய்வது.
இதெல்லாம் நம்மளை விட ரொம்ப பெரிய யூனிட்ஸ். பிரகிருதி, இயற்கை என்பது ரொம்ப பெரிய உலகத்து படைப்புக்கெல்லாம் அம்மா. நான் வந்து மழை பொழிந்துடணும் அப்படின்னு செய்வது ஒரு சின்ன குழந்தைத்தனமான ஒரு முயற்சி. அப்போது அது கூட வேண்டாம். நம்ம நல்லபடி இருப்போம், நல்ல கருத்து செய்வோம், நம்ம சுபாவத்துக்கு ஏற்ப கடமைகளை செய்வோம், உலகத்தில் நல்லது நடக்கும். நல்லார் ஒருவம் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பொழியும் மழைன்னு சொன்னார். அப்படி அவர் நல்லபடி இருந்தாலே போதும், அது நடக்கும். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யா தன்ன சம்பவ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞா கர்ம சமுத்பவ. ஹோமத்தினால் யாகத்தினால் மழை பொழியும். நம்ம கடமை யாகம் செய்து கொண்டே இருப்பது, தியாகமய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருப்பது. மழை பொழிய வேண்டும் என்று சங்க, அது கூட சகாம கர்மமா. சரி, தனிப்பட்ட முறையில் நான் கடவுளை அடையணும், மோட்சம் கிடைக்கணும்னு சொல்வது எப்படி? அதை பற்றியும் இந்த மாதிரி ஒரு கருத்து. மோட்சம் அவன் கொடுக்கிற நேரத்தில் கொடுக்கட்டும், மோட்சம் கிடைக்கணும்னு எத்தனை ஜென்மங்களில் கிடைக்கணுமோ கிடைக்கட்டும், இது வேணும்னு அவர் வீணையில் மூழ்கி மூழ்கி வீணை வாசித்து கொண்டே அப்படியே தூக்கம் வந்து மயங்கி வீணை மேலேயே கவுந்துருவாராம். அவருடைய ஒரு முயற்சி காமத்தை வெல்வதற்கு. அந்த மாதிரி காமத்தை வெல்வது ரொம்ப கடினம். அதனால தான் சந்நியாசம் ஏற்கனவே அவர்கிட்ட சந்நியாச விருத்தி இருக்கிறதா என்று பார்த்து தான் அவருக்கு சந்நியாச வாய்ப்பு வரும். நினைக்க ஆசைப்பட்டால் மட்டும் சந்நியாசம் ஆக முடியாது. நான் ஒரு சன்னியாசிகிட்ட கேட்டேன், பெரிய பீடத்தில் இருக்கார், போன நீங்கள் குழந்தைகள் எண்ணூறு குழந்தைகள் படிக்கிறாங்களே, உங்கள் ஹாஸ்டலில் இருக்காங்களே, யாராவது ஒரு பையன் வந்து உங்ககிட்ட சன்னியாசி ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்திருக்கானான்னு கேட்டேன். அன்ஃபார்ச்சுனேட் அவர் சொன்னார், ரொம்ப கஷ்டம். ஒருத்தன் கூட நான் இப்போ இருபது வருஷமாக நான் ஹாஸ்டல் நடத்துகிறேன், எண்ணூறு ஆயிரம் குழந்தைகள் என்னோட இருக்கிறாங்க, நேரடியாக என் நிழலில் இருக்கிறான். ஆனால் ஒருத்தன் கூட வந்து எனக்கு சன்னியாசி ஆகணும், எப்படி வழிகாட்டுங்கன்னு என்கிட்ட வந்ததில்லைங்கிறாரு. ஆனால் அவர் தன்னை பற்றியே சொன்னார், நாங்களே என்ன பண்ணுறோம், மேனேஜர் செய்கிற வேலையை செய்கிறோம். உங்கள் டெம்பிள் மேனேஜ்மெண்ட்டு, இங்கே ஆசிரம் மேனேஜ்மெண்ட்டு, அங்கே ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட்டு, இங்கே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு, அங்கே வந்து டெம்பிளுக்கு பிரசாத மேனேஜ்மெண்ட்டு, இங்கே ஹாஸ்டலில் மெஸ்ஸு மேனேஜ்மெண்ட்டு, இங்கே ஸ்கூலில் சத்துணவு மேனேஜ்மெண்ட்டு, ஆசிரமத்தில் சாப்பாடு மேனேஜ்மெண்ட் மற்ற சன்னியாசிகளுக்கு, அப்புறம் கவர்மெண்ட்டுலேருந்து வரக்கூடிய அதிகாரிகள், நாங்கள் கோஷாலா கோஷாலா மேனேஜ்மெண்ட்டு, நாங்கள் வெறும் மேனேஜராக இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பணத்தை கொடுத்தா ஒரு யாரோ ஒருத்தரை மேனேஜராக போட்டு பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு சன்னியாசி இதில் ஈடுபட அவசியம் இல்லை.
சன்னியாசி எத்தனை ரிலாக்ஸாக வாழறாரோ அத்தனை குழந்தைகளுக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுக்க முடியும். நானும் இவரை இந்த சந்நியாசமாகணும். நான் அப்படிப்பட்ட ஒரு சன்னியாசியை ராமகிருஷ்ண மடத்தில் சந்திச்சிருக்கேன். சண்முகானந்தான்னு அவருக்கு பேர். அந்த ஆசிரமத்து ஹாஸ்டலில் போனால் பெரியநாயக்கன் பாளையத்தில் அவரை சுற்றி எப்பொழுதும் முப்பது நாற்பது இளைஞர்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். எந்நேரம் அவருக்குள்ள அந்த ஆன்மீகம் துடித்து கொண்டிருக்கும். ஆனால் அவர் ஸ்ரீலங்கா பிரஜை, விசா கண்டினியூ பண்ணாமல் இல்லீகல் ஸ்டேன்னு அவர் மேலே போலீஸ் வந்தது. ராமகிருஷ்ண மடத்தில் அவருக்கு தேவையான உதவி நடக்கலை. அவர் ஒரு நாள் ஹாஸ்டலில் ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிட்டார். பல நாள் தெரியாமல் இருந்தார், எங்கே இருக்காருன்னு தெரியாமல். அப்புறம் சொன்னாங்க, தூத்துக்குடி பக்கத்தில் ஏதோ ஒரு கோவில் வாசலில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு தெரிய வந்தது. அதே இதற்கு நேர்மாறாக ஒரு ச பீடாதிபதிகிட்ட கேட்டு, நீங்கள் வந்து இந்த இளைஞர்களோட பேசணும், தர்மத்தை பற்றி பேசணும், எனக்கு எங்கே டைமே இல்லை அப்படின்னாரு. டைமே இல்லை, பதினஞ்சு சன்னியாசிகள் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்கிறேன், மிகப்பெரிய மடம் அது அப்படின்னாரு. சுவாமி விவேகானந்தர் சொன்ன ஒர்க் ஒர்க் ஒர்க்குங்கிறது இதுதானா அப்படின்னு அவர் குழம்பி போனார். இந்த வேலையை செய்வதற்காக இளைஞர்கள்ட்ட பேசணும். அப்படி ஒரு அற்புதமான தர்மமய வாழ்க்கை, தர்மம் பேசணும், தர்மம் நமக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டே இருக்கணும், நிறைய பேருக்கு ஊக்கம் கொடுக்கணும், இந்த பக்கம் பார்வை திரும்பணும். இந்த வாழ்க்கை உலகத்துடைய கவர்ச்சியில் சிக்கிறாம ஒரு சிலர் ஆயிரத்தில் ஒருவர், பத்தாயிரத்தில் லட்சத்தில் ஒருவர் இந்த பக்கம் பார்வை திருப்பணும். அப்படிப்பட்ட இளைஞர்களே நான் பார்த்துருக்கேன். நம்ம சென்னை கடலூரில் ஒரு டாக்டர், அம்மா அப்பா டாக்டர் விஜயலட்சுமின்னு அந்த அம்மா பேர். அவர் மகன் சின்ன வயசு, ப்ளஸ் டூ முடிக்கும்போது நான் டாக்டர் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு வேத பாடசாலைக்கு போயிட்டேன். பெரிய ஹாஸ்பிட்டல் அம்மா அப்பாவுக்கு, ஆனால் அதை விட்டு போயிட்டேன். அதே மாதிரி வளசரவாக்கத்தில் ஒரு சிறுவன் ப்ளஸ் டூ படிப்பை எழுதும்போது அவன் அப்பாட்ட சொல்லிட்டான், நான் மேலே படிக்க மாட்டேன். நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட், அவன் இதுக்கு போயிட்டான், சின்மய மிஷனில் சன்னியாசி ஆகிட்டான். அப்படிப்பட்ட இளைஞர்களும் இருக்கிறாங்க வெளியில் இன்றைக்கி இருக்கிற இந்த மெட்டீரியல் உலகத்து விஷயங்களில். ஆனாலும் சந்நியாசம் என்பது இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்து தர்மத்தில் மட்டும்தான் அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை பற்றி யோஜனை நடந்திருக்கு. ஒரு ஒரு கோடி பேராவது நம்ம நாட்டில் சன்னியாசிகள் இருப்பாருங்கன்னு ஒரு கணக்கு சொல்கிறது. பெரிய பவர், பெரிய ஃபோர்ஸ். அதை பற்றி கீதையில் இன்றைக்கு சொன்ன சில விஷயங்கள் நாம் பார்த்தோம். பார்ப்போம், வேறு வேறு பல விஷயங்களை பார்க்கலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.